ஒரு மாணவன் y is equal to ax square plus bx plus c என்ற பாதையில் -6 8, -2 -12 மற்றும் 3 8 எனும் புள்ளிகள் வழியாக செல்கிறான். புள்ளி 7 60 உள்ள அவனுடைய நண்பனை சந்திக்க விரும்புகிறான். அவன் அவனுடைய நண்பனை சந்திப்பானா? ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இந்த பாதையில இந்த புள்ளிகள் எல்லாமே இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து என்னது, இது வந்து எக்ஸ் கோஆர்டினேட், இது வந்து ஒய் கோஆர்டினேட், இது எக்ஸ் கோஆர்டினேட், இது ஒய் கோஆர்டினேட், இது எக்ஸ், இது ஒய். ஓகே, இந்த புள்ளி வந்து அந்த பாதையில இருக்குமா அப்படின்னு செய்யணும் அப்படின்னா வந்துட்டு எக்ஸுக்கு பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ணணும்னா ஒய் இது கிடைக்கணும். ஓகே, கிடைச்சது அப்படின்னா வந்து இந்த புள்ளி வந்து இந்த பாதையில தான் இருக்கும். இந்த பாதையில தான் அவன் செல்றதுனால அவன் அவனுடைய நண்பனை சந்திப்பான் அப்படின்னு முடிக்கலாம். இது வந்து என்னது, எக்ஸுக்கு பதிலாக 7 போடும்போது 60 வரல அப்படின்னா அவனுடைய நண்பனை சந்திக்க மாட்டான். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய கணக்கு. ஓகே, அதாவது மூணு ஈக்குவேஷனை வந்து இன்டைரக்டா கொடுத்துருக்குறாங்க. அதை சால்வ் பண்றதுக்கு காஸ் நீக்கல் முறையை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. அதை தீர்க்கும் போது நமக்கு ஏபிசி வந்து கிடைச்சிரும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஃபைனலா உள்ளதை சப்ஸ்டிட் பண்ணிட்டு நாம வந்து ஆன்சர் வந்து அவன் நண்பனை சந்திப்பானா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது அப்படின்னா வந்து -6 + 8. ஸோ -6, 8. ஸோ இப்போ வந்து என்னது, எக்ஸுக்கு பதிலாக வந்து -6 போடும்போது நமக்கு ஒய் வந்து 8 கிடைக்குது. ஸோ 8 is equal to a -6 square plus b -6 plus c. Okay, so 8 is equal to -6 square அப்படிங்கிறது என்னது, 36a, இங்கே -6b plus c. Okay, அதுக்கப்புறம் என்னது, இந்த -2 -12 அப்படிங்கிற புள்ளி. ஸோ -2 -12. ஓகே, இதில் வந்து என்னது, எக்ஸுக்கு பதிலாக வந்து -2 சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஸோ எக்ஸுக்கு பதிலாக -2 சப்ஸ்டிட் பண்ணும்போது a -2 square plus b -2 plus c is equal to -12. Okay, so இங்கே வந்து என்னது, 4a -2b plus c is equal to -12. அதுக்கப்புறம் நமக்கு என்னது, 3, 8 அப்படிங்கிற புள்ளி. ஓகே, ஸோ 3, 8 அப்படிங்கிற புள்ளியில் வந்து என்னது, எக்ஸுக்கு பதிலாக 3 போடணும். ஸோ a 3 square plus b 3 plus c is equal to answer வந்து என்னது, நமக்கு 8 கிடச்சிருக்குது. ஓகே, ஸோ இங்கே 9a plus 3b plus c is equal to நமக்கு 8.
ஸோ நம்ம வந்து காஸ் எலிமினேஷன், அதாவது காஸ் நீக்கல் முறை பயன்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நாம வழக்கமாக செய்கிற மாதிரி ஒரு அணி உருவாக்கணும். அதுக்கு வந்து என்னது கோஎஃபிஷியன்ட் வந்து என்னது 36 -6 1 8. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே 4 -2 1 -12. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே 9 3 1 8. ஓகே, ஸோ இதுதான் வந்து நாம உருவாக்கக்கூடிய அணி. இப்போ வந்து என்னன்னா நாம வந்து இங்க உள்ள உறுப்பை வந்து ஒன்னா மாத்தணும். ஓகே, ஸோ இங்கேயும் வந்து என்னது 36 -6 1 அப்படின்னு இருக்குது. இங்க 4 -2 1 இருக்குது. இங்க 9 3 1 இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா நம்ம எந்த மாதிரி மாத்தினாலும் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு பின்னம் வரதான் செய்யும். ஓகே, ஸோ பொதுவாக வந்து இந்த மாதிரி நம்ம வந்து செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது அப்படின்னா வந்துட்டு கவனம் இல்லாமல் நம்ம வந்து எங்கேயாவது தப்பு விட்டுறோம் அப்படிங்கிறதுனால தான். இப்போ வந்து என்னன்னா இங்க வந்து என்னன்னா எல்லா உறுப்புலையும் என்னது ஒன்று இருக்குது. ஓகே, ஸோ அதனால வந்து என்னன்னா இப்ப இதை வந்து நான் முதல்ல எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த ஈக்குவேஷன்ல வந்து என்னன்னா நான் இப்படி எழுதி பார்க்குறேன். நான் இப்படி எழுதுறதுனால எதுவும் தப்பு இருக்குமா பாருங்க. அதாவது C plus 36A minus 6B is equal to 8. Okay, C plus 4A minus 2B is equal to -12. C plus 9A plus 3B is equal to 8. Okay, இப்படி எழுதுறதுனால எந்த தப்பும் கிடையாது. ஆனால் கவனமாக எழுதணும். இந்த கடைசி உள்ளது வந்து என்னது ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் படி எழுதணும்னா இது வந்து என்னது ஏ, இது பி, இது சி. இப்படி மாற்றும் போது என்னன்னா சி ஏ பி அப்படின்னு இருக்குது அப்படிங்கிறத கவனமாக வச்சுக்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம எழுதி சால்வ் பண்ணுவோம். ஓகே, இப்போ அதுதான் பண்ணுறேன் நான். இங்கே என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட்டு 1 36 -6 8. ஓகே, 1 4 -2 -12. ஓகே, 1 9 3 8. இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற அணி. இதை தான் வந்து இப்போ ப்ரொசீட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ இதுதான் வந்து என்னது நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ வந்து என்னது இங்கே 1 இருக்குது நம்மளுக்கு தேவைப்படி. இந்த ரெண்டையும் நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு ஒன்றுமே பண்ணல, டைரெக்டாக R2 transformed into R2 minus R1, R3 transformed into R3 minus R1. Okay, இதுல இருந்து இதை கழிக்கிறோம், இதுல இருந்தும் இதை கழிக்கிறோம். கழிக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ முதல் உறுப்புல, அதாவது முதல் நேரில் எந்த சேஞ்சுமே இல்லை. ஸோ 1 36 -6 8 அது அப்படியே இருக்குது. இங்கே ரெண்டாவது வந்து என்னது 1 -1 0, 4 minus 36 minus 32 minus 2 minus of minus 6. So minus 2 plus 6. So minus 2 plus 6 போது நமக்கு 4. அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 12 மைனஸ் 8. ஸோ நமக்கு மைனஸ் 20. ஓகே, அதே போல் இங்கே 1 மைனஸ் 1 0, 9 மைனஸ் 36 அப்படிங்கும்போது நமக்கு இங்கே 6, அங்கிட்ட ஒரு 3 போச்சு அப்படின்னா வந்துட்டு மைனஸ் 27. ஓகே, அதுக்கப்புறம் 3 மைனஸ் ஆஃப் மைனஸ் 6 அப்படிங்கும்போது 3 ப்ளஸ் 6 அப்படின்னு ஆயிரும், அது 9. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே 8, இங்கே மைனஸ் 8 அப்படிங்கும்போது இது 0 அப்படின்னு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இங்கே உள்ளதை வந்து என்னது பூஜ்ஜியமாக்கணும், இல்லை இங்கே உள்ளதை வந்து பூஜ்ஜியமாக்கணும். ஸோ நமக்கு வந்து என்னது இது வந்து பூஜ்ஜியமாக்குறது எளிது. ஏன் அப்படிங்கிறதுனால இங்கேயும் பூஜ்ஜியம் இருக்குங்கிறதுனால இந்த ஒரு டேர்ம்ல தான் பின்னம் வரும். இங்கே வந்து என்னென்ன மாற்றணும் அப்படின்னா இந்த ரெண்டு டேர்ம்ல பின்னம் வரும். ஸோ அப்போ என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இதை மாத்திக்கிறேன் நான். ஓகே, என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு R3, okay, transformed into minus 1 by 27 R3. Okay, so அப்போ என்ன கிடைக்குது அப்படின்னா இங்கே 1 36 மைனஸ் 6 8. ஓகே, கூடவே நம்ம இதையும் பார்த்துக்கலாம். ஏன்னா இதுலேயும் வந்து என்னது எல்லா டைமுமே என்னது நாலுனுடைய மடங்குகளாக தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து என்னன்னா நாலால் வகுத்துடலாம். So R2 transformed into 1 by 4 R2 minus 1 by 4, ஏன்னா இங்கே மைனஸ் ரெண்டு டேர்ம்ல இருக்கிறதுனால. ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இது நாலால் வகுக்கும் போது இது 0, இது 4 8 32. ஸோ நமக்கு இங்கே 8, இங்கே மைனஸ் 1, இங்கே வந்து என்னது ஐநாங்கு 20. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது நமக்கு 0, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 27ஆல் வகுக்கும் போது நமக்கு இங்கே 1 அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது நமக்கு 9 டிவைடட் பை 27, அதாவது 3 9 27 அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு என்னது மைனஸ் 1 பை 3, இங்கே 0. ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த புது அணி. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு இங்கே R2வையும் R3ஐயும் நம்ம மாற்றிக்கலாம். ஓகே, மாற்றும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு R1 அப்படியே இருக்கும், 1 36 மைனஸ் 6 8, அதுக்கப்புறம் இங்கே 0 1 மைனஸ் 1 பை 3 0, அதுக்கப்புறம் இங்கே 0 8 மைனஸ் 1 5. ஓகே, இப்போ நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா வந்து இந்த இடம் வந்து ஒன்றான காரணத்தினால இப்போ இதை வந்து பூஜ்ஜியமாக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா R3 transformed into நமக்கு R3 minus 8 R2. Okay, அதாவது இதை வந்து என்னது மைனஸ் 8ஆல் பெருக்கிட்டு இதோட கூட்ட போகிறோம், அவ்வளோதான். ஓகே, ஸோ நமக்கு R1ல எந்த சேஞ்சுமே இல்லை, அதை அப்படி எழுதிக்கலாம். 1 36 மைனஸ் 6 8. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து அது 0 1. R2ல எந்த சேஞ்சுமே இல்லை, அதனால் அப்படியே எழுதிக்கலாம். 1 மைனஸ் 1 பை 3 0. ஓகே, இங்கே வந்து என்னது 0. இதை மைனஸ் 8ஆல் பெருக்கும்போது இது மைனஸ் 8 ப்ளஸ் 8 0 ஆயிரும். இதை வந்து மைனஸ் 8ஆல் பெருக்கும்போது ப்ளஸ் 8 அப்படின்னு இருக்கும். ஸோ ப்ளஸ் 8 பை 3, அதுக்கப்புறம் இதோட மைனஸ் 1 அப்படிங்கும்போது 8 மைனஸ் 3 டிவைடட் பை 3, ஸோ 5 பை 3 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல நமக்கு என்னது 5 பை 3. ஓகே, 5 பை 3. அதுக்கப்புறம் இங்கே என்னது 0 இருக்குது, அதனால இதை வந்து என்னது மைனஸ் 8ஆல் பெருக்கணும், அதே தான். ஸோ அதோட இதை கூட்டணும். ஸோ இங்கே வந்து என்னது 5, அவ்வளோதான். நம்ம ஆல்மோஸ்ட் வந்து என்னது நமக்கு தேவையானதை அட்டைன் பண்ணிட்டோம். ஸோ நம்ம இங்கே கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா வந்துட்டு இது வந்து சிக்கு சொந்தமானது, இது ஏக்கு சொந்தமானது, இது பிக்கு சொந்தமானது. ஓகே, இது வந்து நமக்கு ரொம்ப வந்து முக்கியமான ஒரு விஷயம். இதை மறந்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு தப்பாயிரும். ஏன்னா அங்கே சப்ஸ்டிட் பண்ணும்போது வேற மாதிரி சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இங்கே எழுதிக்கலாம். கடைசியில் உள்ளது என்னது 5 by 3 B is equal to 5. So 5 by 3 B is equal to 5. So இதுல இருந்து என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு பி is equal to 5 பெருக்கல் 3 by 5. So B is equal to 3 அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்றோம் அப்படின்னா நமக்கு இங்க இரண்டாவது ஈக்குவேஷன் போகலாம். இரண்டாவது ஈக்குவேஷன் என்ன இருக்குது இங்க ஏ மைனஸ் 1 by 3 B is equal to 0. Okay, so A is equal to B by 3, பிங்கிறது என்னது 3 by 3 is equal to 1. So A is equal to 1 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து மொதல் ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ மொதல் ஈக்குவேஷன் என்னது சி பிளஸ் 36A minus 6B is equal to 8. Okay, so C plus 36 பெருக்கல் 1 மைனஸ் 6 பெருக்கல் 3 is equal to 8. Okay, so 36 இது 6 3 18 அப்படிங்கும்போது 36ல் 18 போச்சுன்னா 18. ஸோ c plus 18 is equal to 8. So c is equal to 8 minus 18. So 8 minus 18ங்கிறது நமக்கு மைனஸ் 10. ஸோ சிங்கிறது மைனஸ் 10. ஓகே, ஸோ அப்போ நமக்கு கிடைச்சிருக்க ஈக்குவேஷன் என்ன அப்படின்னா வந்துட்டு y is equal to a வந்து 1ங்கிறதுனால x square plus 3x minus 10. Okay, இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஈக்குவேஷன். இப்போ நம்ம கிடைச்சிருக்க ஈக்குவேஷன் எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பாயிண்ட்டை வந்து வெரிஃபை பண்ணணும். என்ன வெரிஃபை பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த பாயிண்ட் வந்து இந்த பாதையில இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து என்னது, put x is equal to 7. அப்போ வந்து y is equal to 7 square plus 3 பெருக்கல் 7 மைனஸ் 10. 7 49 ப்ளஸ் 3 21 மைனஸ் 10. ஓகே, 49ஓட 1 போச்சுன்னா 50, 50 20 நமக்கு எவ்வளவு? 70. 70 மைனஸ் 10ங்கிறது 60. So x is equal to 7ஆக இருக்கும்போது y is equal to 60ஆக இருக்குது. ஸோ எனவே இந்த புள்ளி வந்து என்னது, இந்த பாதையில தான் இருக்குது. எனவே அவன் அவனுடைய நண்பனை சந்திப்பான். ஸோ அதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே.